Director Arun Prabhu இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிப்பில் விஜய் ஆண்டனியோட இருபத்தைந்தாவது படமாக ரிலீஸ் ஆயிருக்கதான் சக்தி திருமகன். இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். malaimurasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
வரைக்கும் கிடைச்ச தகவல் படி ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தாறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய்.
Not a small time U G group.
Sakthi Thirumagan இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அரசியல் தலைவரை நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பணக்கார லாபி எந்த அளவுலலாம் பின்னாடி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு காலங்காலமாக தெரியும். அப்படி பணக்கார லாபியால உருவாகிற ஒரு அரசியல் தலைவர் மக்களுக்காக வேலை பார்ப்பாரா இல்ல அந்த பணக்காரங்களுக்காக வேலை பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கதையை, அதே நேரம் அந்த அரசியல் தலைவர்களுக்கும் மக்களுக்கும் நடுவில் மீடியேட்டரா இருக்கக்கூடிய விஜய் ஆண்டனி எப்படி அந்த மீடியேட்டர் வேலை பார்த்துக்கிட்டு அதே நேரம் அதில் இருக்கக்கூடிய பணத்தையும் சம்பாரிச்சு மக்களுக்கு தன்னோட பணத்துல வந்து அவர் செலவு பண்றாரு, நல்லது செய்யறாரு. ஒரு கட்டத்தில் அவர் எந்த இடத்துல அரசியல் த தலைவர்களை வந்து பகைச்சிக்கிறாரு, இதனால விஜய் ஆண்டனிக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, இது மூலமா ரியல் லைஃப்ல, அதாவது இப்ப அன்றாட வாழ்க்கையில ஒரு ஒரு இந்தியன்ஸும் ஒரு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய குடிமகன்களும் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க, இந்தியா மட்டும் இல்லாம பல நாடுகள்ல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு பின்னாடி எந்த அளவு பணக்கார முதலாளிகள் இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு full and full political action த்ரில்லரா எடுத்திருக்க ஒரு படம் தான் சக்தி திருமகன். இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன்.
யார் நீ? எம்எல்ஏ ஹாஸ்டல்ல கிளீனர் பையன், செக்ரட்டேரியட் இருக்கிற broker.
அவன் ஒரு பிம்பியா? Someone powerful, sir.
இந்த படத்தோட ரிவ்யூ பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த படம் ஏன் ஸ்பெஷல் அப்படிங்கிறத பேசணும். சக்தி திருமகன் அப்படிங்கிற இந்த படத்தோட டைட்டில் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஆரம்ப காலத்துல இந்த படத்துக்கு பராசக்தி அப்படின்னு சொல்லி தான் டைட்டில் வச்சிருந்திருக்காங்க. ஆனா ஒரே அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சிவகார்த்திகேயனும் பராசக்தி அப்படிங்கிற ஒரு படம் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதனால தன்னோட இருபத்தஞ்சாவது படத்துக்கு டைட்டில் விட்டு கொடுப்பாரா இல்லைன்னா அதே டைட்டில் வந்து கேஸ் போட்டு வாங்குவாரான்னு நினைச்சிட்டு இருக்கப்போ விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற மாதிரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சக்தி திருமகன் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வாங்கிட்டார். அதே நேரம் இருபத்தஞ்சாவது படம் ஒரு ஒரு நடிகருக்குமே தன்னோட கெரியர்ல இருபத்தஞ்சாவது படமும் ஐம்பதாவது படம் மிக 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 முக்கியமான ஒரு படம் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே இந்த படம் மேல ஒரு தனி டென்ஷனும் இருந்தது. படம் போறதுக்கு முன்னாடி விஜய் ஆண்டனி வந்தாரு, பேசினாரு, படம் வந்து எங்களால் முடிஞ்ச பட்ஜெட்ல எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஃபர்ஸ்டே ஒரு டிஸ்க்ளைமர் போட்டாரு. படம் அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது. படம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரளா மலையாளம் ஃபிலிம் பார்ப்போம் தெரியுமா, அது மாதிரியான ஃபிளேவர் ஃப்ளேவரில் ஓப்பன் ஆகுது. ஒரு மயிலாடுதுறையில தான் அந்த படம் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகிற ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை பீப்புளில் இருந்தால் அந்த படம் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த சீக்வன்சஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வர்ற அந்த ஜஸ்டிஸ்க்கான ஒரு சீன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே படத்துக்கான நகர்வுகளை கொஞ்சம் வேகமாக எடுத்துகிட்டு போகுது. சொல்லப்போனால் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப டக்கு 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 டக்குன்னு போயிட்டு இருக்கு. அது இந்த படத்துக்கான விறுவிறுப்பை இன்னும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். படத்தோட ஆரம்பத்தில் ஒரு தவறு ஒன்று நடக்கும். அந்த தவறுக்கு காரணமாக ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருப்பார். அந்த மிகப்பெரிய பணக்காரர் எப்படி கிளைமேக்ஸில் வந்து திரும்ப விஜய் ஆண்டனிட்ட மாட்டுறாரு, இந்த ஆரம்பத்தில் நடந்த தவறுக்கும் இங்கே விஜய் ஆண்டனிக்கும் என்ன சம்பந்தம், இங்கே இருக்கக்கூடிய பணக்காரருக்கும் விஜய் ஆண்டனிக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது அந்த படத்தோட மிகப்பெரிய நாட்டாவும் இருக்கு. அதே நேரம் இந்த படம் நகர்ற விதங்கள் வந்து நான் முதலே சொன்னேன், ஸ்க்ரீன் பிளே வேக வேக வேகமாக போகுது, அதனால படத்தில் நம்ம போர் அடிக்கிற பெருசாக தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். படத்தோட ஒரு ஒரு ஃப்ரேம்ஸ்லையும் ஒரு ஒரு சீன்சஸ்லையும் ஏதோ ஒன்று கன்வே ஆகிட்டே தான் இருக்குது. இன்னொன்று ரியல் லைஃப்பில் நடக்கிற விஷயம் தான். இதை வந்து நம்ம பார்த்துட்டு இது வந்து ஒரு புனைக்கதை, இதை வந்து வந்து நம்ம கற்பனையில தான் எழுதணும், இது வந்து இவங்களுக்கான கதை அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஒரு சாதாரண கவுன்சிலரில் ஆரம்பிச்சு ஒரு மேயரில் ஆரம்பிச்சு எம்எல்ஏ, மினிஸ்டர், எம்பின்னு சொல்லி எல்லாருமே இங்கே என்னென்ன வாங்குறாங்க, ஒரு ஒரு இடத்துக்கு நீங்கள் பட்டா வாங்கணுமா அதுக்கு என்ன செய்யணும், தாசில்தாருக்கு என்ன செய்யணும், உங்கள் ஏரியாவில் ஒரு ரோடு போடணும் அதுக்கு நீங்கள் யாரை பார்த்து என்ன கவனிக்கணும், உங்கள் ஏரியாவில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்ட போறீங்களா அதுக்கு யாரை எங்கே கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இன் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. Not only மணி, இங்கே பணத்தை கொடுத்து மட்டுமே கரெக்ட் பண்ண முடியாது. சிவாஜி படம் ஆரம்பிச்சு நிமிர்ந்து நில் ஆரம்பிச்சு லஞ்சமும் கையூட்டும் கொடுக்கறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதை இந்த படத்தை ரொம்ப டீட்டெயிலாகவே சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் இங்கே பணம் மட்டுமே லஞ்சம் கிடையாது, அது வந்து பெண்ணாக இருக்கலாம், மதுவாக இருக்கலாம், இல்லைனா விலை உயர்ந்த ஒரு பொருளாக இருக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக லஞ்சமாக கொடுத்து அது மூலமாக மக்களுக்கு ஒரு ஒரு சலுகையை வாங்கி கொடுக்குறது. அதே நேரம் இந்த இடத்துல விஜய் ஆண்டனி ப்ளே பண்ண ரோல் அப்படிங்கிறது ஒரு ரியலாகவே இருக்கக்கூடிய ரோல் தான். ஒரு ஒரு பெரிய பேங்க் வந்து பேங்குக்கு எதிர்த்தாப்புல ஒரு டீ கடையோ இல்லைனா வேற ஒரு கடையோ இருக்கும். அந்த இடத்துல அந்த பேங்குக்கு சம்பந்தமான ஆள் ஒருத்தர் இருப்பார். இங்கே ரிஜெக்ட் ஆகிற லோன்ஸ் எல்லாத்தையுமே அங்கே ஒரு மீடியேட்டர் இருந்து நான் உங்களுக்கு லோன் வாங்கி தரேன், எனக்கு பர்சன்டேஜில் கமிஷன் கொடுங்கன்னு கேட்பார் தெரியுமா. அதே மாதிரியான ஒரு ரோல் தான் இங்கே விஜய் ஆண்டனி பண்ணுறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அரசியல்வாதிகள் ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட வந்து ரிஜெக்ட் ஆகிற ஒரு ஒரு ஃபார்ம்ஸ், அது லோனாக இருக்கலாம், இல்லைனா ஒரு டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், இது மாதிரி ரிஜெக்ட் ஆகிற எல்லா விஷயத்தையுமே விஜய் ஆண்டனி செஞ்சு முடிச்சு கொடுக்குற ஒரு மீடியேட்டராக இருக்கார். சொல்லப்போனால் அந்த மீடியேட்டர் அப்படிங்கிறது not only mediator, அவர் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அதில் வந்து அவர் பெண்களை சப்ளை பண்ணுற புரோக்கராக இருக்கட்டும், சரக்கு வாங்கி கொடுக்குற அந்த மாதிரியான ஒரு ஆளாக இருக்கட்டும், இப்படியாப்பட்ட ஒரு ரோல் அவர் ப்ளே பண்ணியிருக்காரு. தன்னோட இருபத்தஞ்சாவது படத்தில் இந்த ஒரு ரோலை எடுத்து நடிக்கிறதுக்கு அது தனி கட்ஸ் வேணும். அதுதான் ஒரு விஷயத்தில் விஜய் ஆண்டனி நம்ம எல்லாருமே பாராட்டி ஆகணும். அதுக்கப்புறம் படம் அப்படியே நவுந்துட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா அதுக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி லவ் இது மாதிரியான சீக்வன்சஸ் வந்துட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் இவ்வளோ சம்பாதிக்கிறார் விஜய் ஆண்டனி, என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு யோசிச்சுட்டு இருக்கப்போ அவர்கிட்ட காசு இல்லாத மாதிரியே தான் படங்கள் மூவ் ஆகுது. படம் அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வல், இன்டர்வலுக்கு அப்புறமா படம் ஓப்பன் ஆகுது. சரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு விறுவிறுப்பாக இருந்தது அப்படின்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப் அதை விட விறுவிறுப்பாக இருக்குது. ஒரு ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா ஒரு மீடியேட்டர் எந்த அளவெல்லாம் இறங்குவாங்க டு the core அப்படிங்கிறத இந்த படத்தோட விறுவிறுப்பில் காமிச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் ஆண்டனி செஞ்ச விஷயங்கள் எல்லாமே விஜய் ஆண்டனி கர்மாவாக மாறும்ல. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நம்ம என்ன பண்ணாலுமே கர்மா is boomerang அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணாலும் அது திரும்ப நமக்கு நடக்க நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ விஜய் ஆண்டனி நல்லதோ கெட்டதோ இங்கே ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னா இங்கே ஒரு ஆக்ஷனுக்கு இங்கே ஒரு ரியாக்ஷன் நடக்கும். அந்த ஒரு ரியாக்ஷன் தான் செகண்ட் ஹாஃபாக இருக்குது. கொஞ்ச நேரம் வரைக்கும் அந்த ரியாக்ஷன்ஸ் போயிட்டே இருக்கு. அந்த ரியாக்ஷன்ஸ்க்கு அப்புறமா அது ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை வந்து தாக்க ஆரம்பிக்குது. அதுதான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி. இதெல்லாம் ஏன் செஞ்சோம் எதுக்கு செஞ்சோம் அப்படிங்கிறப்ப ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் ஓப்பன் ஆகிறதா இருக்கட்டும், அவர் செஞ்சதுக்கு அப்புறமா அது சொல்ற விதங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறமா இங்கே இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு கிரைம்ஸாக இருக்கட்டும், அதே நேரம் ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஃபினான்சியல் கிரைசஸ் இங்கே ஏன் ஏற்படுது அப்படிங்கிறது, பால் பாக்கெட்டில் ஆரம்பிச்சு கேஸ் ஸ்டவ்ல ஆரம்பிச்சு டோல்கேட்டில் ஆரம்பிச்சு ரோடுல ஆரம்பிச்சு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ரேஷன் அரிசின்னு சொல்லி எல்லாத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அரசியலையும் ஒரு ஒரு ஊழலையும் வந்து ஒரு ஃபேக்டர் ஆஃப் செகண்ட்ல கொஞ்ச நேரம் டைலாக்லேயே டெலிவர் பண்ணிட்டு போறாரு விஜய் ஆண்டனி. அப்படியாப்பட்ட ஒரு டைட்டான கிளைமேக்ஸ் போர்ஷன். அதுக்கப்புறமா நடக்கிற பல விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ இது என்ன அப்படிங்கிறதே நமக்கு தெரியாம இருக்கு. இதெல்லாம் விட ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல இது பார்ட் டூக்கான லீடா அப்படிங்கிறது தெரியாமலே முடிச்சிருக்காங்க. விஜய் ஆண்டனி என்ன ஆனாரு, அவர் உயிரோட இருக்காரா இறந்தாரா என்னன்னே தெரியாம முடிச்சிருக்குது. இந்த படத்துக்கு பார்ட் டூ வருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தோட தான் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் சக்தி திருமகன் இருபத்தஞ்சாவது படம் விஜய் ஆண்டனிக்கு நல்ல விறுவிறுப்பா ஒரு ஒரு ஃபாஸ்டான ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட வந்த ஒரு படம். சொல்ல போனா ஃபர்ஸ்டே சொன்னார் இது வந்து அருண் பிரபுவோட உழைப்பு அப்படின்னு சொல்லி.
அருண் பிரபு பயங்கரமாக உழைச்சிருக்காரு. ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் இருக்கக்கூடிய அந்த லூப்ஸை கண்டுபிடிச்சி அவர் பண்ணது அந்த படத்துக்கு மிகப்பெரிய முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு அரசியல்வாதிகளோட சார்ந்த படம் அப்படின்னா அது வந்து ஈஸியாக ஸ்க்ரீன் பிளே பண்ணி எழுதிடலாம். ஆனால் ஒரு அரசு அதிகாரிகளை பற்றி எழுதுறோம் அப்படின்னா அது ஐஜியில் ஆரம்பிச்சு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆரம்பிச்சு இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து டு the core work பண்ணால் மட்டும்தான் முடியும் இல்லையா? ஸோ அந்தளவு ஒரு ஹோம் ஒர்க் பண்ணார் அப்படிங்கிற இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே மூலமே தெரிய ஆரம்பிக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு எம்எல்ஏ போட்டு தள்ளுறதுக்குன்னா இங்கே ஒரு கவுன்சிலர் எங்கே வரணும், இங்கே ஒரு ஜாதிய பிரச்சனை வரணும்னா இங்கே யாரை தூண்டணும் அப்படிங்கிற ஒரு மீடியேட்டருக்கு எந்த அளவு கான்டாக்ட் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த படத்தில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக அருண் பிரபு சொல்லியிருக்காரு. அதுக்கே மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதே நேரம் இந்த படத்தோட இசை விஜய் ஆண்டனி வந்து ரொம்ப நாள் கழிச்சு அவரோட இசையை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவரோட இன்ட்ரோ சாங்கில் பார்த்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. அவரோட புரியாத வார்த்தைகளை ஒரு பாட்டு போட்டு நம்மளை வந்து மேஜிக்கில் ஆழ்த்து வரல. ஸோ அது மாதிரியான விஷயமா இருக்கட்டும், டு the core படம் எண்டு வரைக்குமே அவர் போட்டிருக்க பிஜிஎம்ஸாக இருக்கட்டும், இந்த ஆர்ஆர்ஆர் இருக்கட்டும், இது எல்லாமே இந்த படத்துக்கு இன்னும் வலு சேர்க்கிற விதமாக தான் இருந்திருக்கு. அதே நேரம் இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய அதர் க கேரக்டர்ஸான செல்முருகனாக இருக்கட்டும், திருப்தி ரவீந்திரா இருக்கட்டும், இல்லைனா ரியா ஜித்துவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு பலம் சேர்க்கும் விதமாக எந்த இடத்துலையும் ரொம்ப கிரிஞ்சு அடிக்காம எந்த இடத்துல அன்வான்ட் சீனுன்னு நம்மளுக்கு தோணாத அளவுக்கான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸாக வரவங்களா இருக்கட்டும், பொலிட்டிஷியன்ஸாக இருக்கவங்களா இருக்கட்டும், அபியங்கர் அப்படிங்கிற கேரக்டர் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. இவங்க எல்லாமே ஒரு பணக்காரன் ஒரு ஏழை எப்படி பார்ப்போம், ஒரு பணக்காரன் முதல்ல ஏழையை மக்களாகவே பார்க்க மாட்டான், ஒரு மனிதனாவே பார்க்க மாட்டான். அவனை பொறுத்தவரையும் அது ஒரு அன்வான்ட் ஸ்பீசிஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் பார்ப்பாங்கிறத அந்த படத்தில் ரொம்ப அழுத்த திருத்தமாக ஆனந்த ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்காங்க. இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா ஜியோ பாலிடிக்ஸ்னா என்ன, மக்களுக்கான பாலிடிக்ஸ்னா என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு அரசியல் தலைவர்களுக்கு பின்னாடியும் ஸ்பான்சர் பண்ணக்கூடிய பணக்கார முதலாளிகள் எந்த அளவு இருக்காங்க, ஒரு ஒரு நாளும் ஏற ஏறுற டாக்ஸாக இருக்கட்டும், ஒரு ஒரு நாளும் விலை உயர்ற பொருட்களாக இருக்கட்டும், இங்கே நடக்கக்கூடிய ஒரு ஒரு அரசியல் மாற்றங்களாக இருக்கட்டும், இது எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய நூற்றி முப்பது கோடி மக்களுக்கானது கிடையாது. அது வந்து ஒரு நூற்றி பத்து பணக்காரங்களுக்கானது அப்படிங்கிறத இந்த படத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கான பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சொன்னால், இந்த படத்துக்கு பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கான ஸ்க்ரீன் பிளே, இந்த படம் எடுத்த விதம், அதே நேரம் விஜய் ஆண்டனியோட நடிப்பு, அதில் இருக்கக்கூடிய கேஸ்ட் அண்ட் குரூ, மியூசிக்னு சொல்லி டிஓபி, இது எல்லாமே இந்த படத்துக்கான மிகப்பெரிய பாசிட்டிவ். இந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படின்னா அது நெகட்டிவாக கூட இல்லை, நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து இவ்வளோ ஸ்லோ மோஸ் போட்டிருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய ஸ்லோ மோஸ் இருக்கு, நிறைய ஸ்லோ மோஷன்ஸ் போடாமல் இருந்திருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு அந்த ஸ்லோ மோஷன் குறைச்சிருந்தாலே ஒரு எட்டு டு ஒம்பது நிமிஷம் குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்து, செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருந்தது. அதே நேரம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் பிரேக் எப்போ வரும்னு தேடுற மாதிரி கொஞ்சம் டியூரேஷன் அதிகமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனால் ஸ்க்ரீன் பிளே அதை ஈடு செஞ்சிருச்சு. ஸோ அந்த ஸ்லோ மோஷன் குறைச்சிருக்கலாம் அப்படிங்கிறது அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்மளுக்கு தேவையாக அதான் வேண்டுகோளாக இருந்ததே தவிர அது நெகட்டிவாக இந்த இடத்துல மேலே. ஓவராலாக shakthi thirumagan எல்லாருமே தியேட்டரில் போய் பார்த்து ஒரு பொலிட்டிக்கலாக லேர்ன் ஆகிட்டு வர வேண்டிய ஒரு படம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு அரசியல் தலைவர்களும் எந்த மாதிரி பணக்காரர்களாக பணக்காரர்களால் உருவாக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு படம். கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்க. உங்களுக்கு shakthi thirumagan எந்த மாதிரியான ஒரு எஃபெக்டை கொடுத்தது, இல்லைன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுத்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம malaimurasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.